அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை என்று பண வரவுக்காக செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து காலையிலேருந்தே 2 வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இன்றைக்கி வளர்பிறை பிரதோஷமும் இருக்கிறதுனால இந்த பரிகாரங்கள் எல்லாம் செய்யும்போது நமக்கு கூடுதல் பலனே கிடைக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பார்த்து செய்யுங்க. ஒருவேளை இன்றைக்கி செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட அந்த பரிகாரங்களை செய்யலாம், நல்ல பலன்களே கிடைக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மார்ச் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி வருதுங்க. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. பௌர்ணமி அப்படின்னாவே இந்த பூமிக்கு நிலவானது நேர்மறையாற்றலை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். மாதம் மாதம் பௌர்ணமி வருது அப்படின்னாலும் ஒரு சில தமிழ் மாதங்களுக்கு தனி சிறப்பு இருக்குது இல்லையா? அதுபோல சிறப்புகளோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமிக்கு இன்னுமே பவர் அதிகம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் குலதெய்வம் வழிபாடு செய்யறது, மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறது, வாராகி அம்மன் வழிபாடு செய்யறது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தரும். உங்களால் எந்த ஒரு பரிகாரங்களும் செய்ய முடியலைனாலுமே அந்த நிலவின் ஒளி நல்ல பிரகாசமாக தெரியும் பாருங்க. இரவு 7 மணிக்கு மேலே அந்த சமயத்தில் போயிட்டு நல்ல நிலவு தெரியிற இடத்துல ஒரு 10 நிமிடம் அந்த நிலவை கண் கொட்டாமல் பார்த்து ரசிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னாவே உங்களுடைய மனம் வந்து தெளிவு பெறும். நேர்மறை ஆற்றல் அனைத்துமே உங்கள் மீது இறங்கும். பொதுவாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் அப்படிங்கிறது அதிக அளவில் வந்து நல்லா வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் அந்த நாளில் வந்து அதிகப்படியான பரிகாரங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்யும்போது நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நம்முடைய கடன் பிரச்சனை தீரவும், பணம் சேரவும், வீட்டில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே நிலவணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு எளிய தாந்திரிக பரிகாரம் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது செய்வதன் மூலமாக உங்களுடைய வீட்டில் வற்றாத பணவரவு ஏற்படும். நீங்களே வந்து கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. ஏன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருந்துச்சு அப்படின்னா தான் இந்த பிரச்சனைகள் எல்லாமே வரும். இந்த எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் நம்ம வெளியில் துரத்திட்டோம் அப்படிங்கும்போது வீடு முழுக்க நேர்மறை எனர்ஜி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது தானாகவே நமக்கு பணவரவு உண்டாகும். பணவரவு உண்டாச்சு அப்படின்னாவே நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். இப்போ இந்த பௌர்ணமி திதி பார்த்திங்கன்னா 2 நாள் இருக்குது. அதாவது மார்ச் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11:25 அப்படிங்கும்போதே துவங்கிருது.
எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மதியம் 1:16 அப்படிங்கும்போது முடியுது. அதனால் நான் இப்போ சொல்ல போகிற பரிகாரத்தை நீங்கள் எந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 நாள்லையுமே தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை 11:25க்கே தொடங்கிடுது இல்லையா, அந்த நேரத்தில் இருந்தே கூட நீங்கள் இதை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் அன்று காலண்டரில் வந்து பாருங்கள், ராகு காலம் யமகண்டம் இது மட்டும் இல்லை அப்படின்னாவே போதும், மற்ற எல்லா நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 2 நாளுமே இதே போல் நேரம் பார்த்துட்டு பயன்படுத்துங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நிற துணி வந்து தேவைப்படுது. மஞ்சள் நிற துணி இல்லை அப்படிங்கிறவங்க வெள்ளை நிற துணியை சதுர வடிவில் கட் பண்ணி வச்சுட்டு அதில் நல்லா மஞ்சளையும் தண்ணீரையும் அல்லது மஞ்சளையும் பன்னீரையும் கலந்த பேஸ்ட்டுனால நல்லா தடவி விட்டீங்க அப்படிங்கும்போது அது மஞ்சள் நிறமாக மாறிடும். அதன் பிறகு நீங்கள் அதை நிழல்லையே உலர்த்தி வச்சு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ ஏற்கனவே உங்கள் வீட்டில் மஞ்சள் நிற துணி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்படி வெள்ளை நிற துணியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் நமக்கு டைம் எடுத்துக்கும். அதனால் முன்கூட்டியே இதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. அதன் பிறகு அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் செய்யக்கூடாதுங்க. உங்கள் வீட்டில் வேற யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட சொல்லி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மேலும் அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது அப்படிங்கும்போது நிறைய பேர்த்து வீடுகளில் அசைவம் வந்து செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். திங்கட்கிழமையன்று வீடெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு தலைக்கு குளிச்சுட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி திங்கட்கிழமையும் தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த மாதம் பௌர்ணமிக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை நம்ம 6 மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சோம்னாவே போதும், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்போ வந்து துணி வந்து எடுத்து வச்சுக்கிட்டீங்களா? இதில் கைப்பிடி அளவு கல்லுப்பை வந்து நம்ம போடணும். கண்டிப்பாக வந்து கல்லுப்பு தான் பயன்படுத்தணும். ஏன்னா கல்லுப்பில் தான் மகாலட்சுமி தாயார் குடியிருக்காங்க அப்படின்னே சொல்லுவாங்க. மேலும் பௌர்ணமியானது மகாலட்சுமி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுறதுனால நாம் இந்த கல்லுப்பை பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இதுக்கு நீங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற கல்லுப்பை எடுத்துக்க கூடாதுங்க. வீட்டில் புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க, பிரிக்காமல் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர்த்து வீடுகளில் அசைவம் செய்யறதுனால அந்த கல்லுப்பையை தான் நீங்கள் அந்த சமையலுக்கும் பயன்படுத்தி இருப்பீங்க. அதனால் சமையலுக்கு பயன்படுத்துறத எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் பரிகாரம் செய்வதற்கு அப்படின்னுட்டு கல்லுப்பு வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் அதையவே கூட எடுத்துக்கலாம். அதன் பிறகு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு வந்து தேவைப்படுது. இந்த வசம்பு நம்ம வீட்டில் இருந்தாலே பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதன் பேர் பார்த்தீங்கன்னா பிள்ளை வளர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
மாலை நேரத்தில் இதனுடைய பேரை பேர் சொல்லாதது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த வசம்பானது உங்கள் வீட்டில் இல்லை, இனிமேல் தான் வாங்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் காலை சூரிய உதயத்திலிருந்து மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பே வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இது கடையில் வாங்கும்போது பேரம் பேசாமல் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்குது, ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் இப்போ கிடைக்குது. இப்போ இந்த வீடியோவை நான் முன்கூட்டியே போட்டதுனால இன்னும் நமக்கு 2-3 நாள் டைம் இருக்குது இல்லையா, அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களில் ஏதாவது இல்லைன்னா கூட நீங்கள் முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு படிகாரக்கல் வந்து தேவைப்படுது. படிகாரக்கல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆலம் ஸ்டோன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்குது, ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் கிடைக்குது. அவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த கல் வந்து உடஞ்சும் போகாது, அதே சமயத்தில் கரைஞ்சும் போகாது. அதனால நீங்கள் இதை ஒரு முறை வாங்கி பயன்படுத்தும் போதே உங்களுக்கு நல்ல பலனும் கிடைக்கும். அதனால் 6 மாதம் வரைக்கும் இதனுடைய சக்தி அப்படிங்கிறது அப்படியே நிலச்சி இருக்கும். அதனால் நீங்கள் ஒன்றே ஒன்று சின்னதாக கூட நீங்கள் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் பிறகு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே கருதப்படுது. மேலும் வற்றாத செல்வ வளம் பெருகணும்னு சொல்லி தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். இதில் நம்ம பயன்படுத்தியிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நேர்மறை சக்தியை ஈர்க்கக்கூடியது, எதிர்மறை சக்தியை வெளியேற்றக்கூடியது. இந்த வசம்பு பார்த்திங்கன்னா பணவரவை ஈர்த்து கொடுக்கும். படிகாரக்கல் அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றலை உள்ள அண்டவே விடாது. மேலும் கல்லுப்பு அப்படிங்கிறது 2 வகையிலுமே பயன்படுத்தலாம். அதாவது நேர்மறை ஆற்றல் வீட்டுக்கு அழைக்கவும் பயன்படுத்தலாம், அதே போல் எதிர்மறை ஆற்றலை வீட்டிலேருந்து வெளியேற்றவும் பயன்படுத்தலாம். இது கூட இந்த 1 ரூபாய் நாணயத்தை வைக்கும்போது பண வரவுல நல்ல அதிரடி மாற்றங்கள் வந்து நடக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இதை அந்த துணியினுடைய ஒரு ஓரத்தையே கட் பண்ணி நீங்கள் நல்ல ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கிட்டாலும் சரி, இல்லை மஞ்சள் நிறத்துலேயே நூல் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த நூலில் இதை மூட்டையாட்ட கட்டிக்கிட்டாலும் சரி. அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கையால் மூடிக்கிட்டு சங்கல்பம் வந்து எடுக்கணும். சங்கல்பம் அப்படின்னு என்னென்னா, எங்கள் வீட்டில் வற்றாத பணவரவு உண்டாகணும், அல்ல அல்ல குறையாத பணவரவு உண்டாகணும், வீண் விரயம் ஏற்படக்கூடாது, பண விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கணும், பண வரவில் நல்ல மாற்றங்கள் நடக்கணும் அப்படின்னுட்டு உங்களுக்கு எதெல்லாம் சொன்னால் மகிழ்ச்சியாக இருக்குமோ அதெல்லாம் வந்து சொல்லுங்கள், நேர்மறையாக வந்து சொல்லுங்கள். சொல்லிட்டு இப்போ பூஜை அறைக்கு போயிட்டு அங்கே தீபமெல்லாம் ஏற்றி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த மூட்டைக்கும் வந்துட்டு அந்த தீபத்தெல்லாம் காட்டிட்டு கற்பூரம் ஊதுபத்தி எல்லாமே கூட காட்டலாம். சாம்பிராணி காட்டுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது, இன்னும் கொஞ்சம் பவர் அதிகமாக கிடைக்கும். அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு நிலைவாசல் படி இருக்குது இல்லையா, அந்த நிலைவாசல் படிக்கு வெளிப்பகுதியில் நீங்கள் இதை வந்து கட்டிடணும். உள்பகுதியில் இல்லை, வெளிப்பகுதியில் வந்து கட்டி வச்சுடுங்க. தலையிலெல்லாம் முட்டாத மாதிரி கொஞ்சம் பார்த்து கட்டி வச்சுடுங்க. அவ்வளவே தான். இது அப்படியே இருக்கட்டும். 6 மாதம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் செவ்வாய் வெள்ளி தூபம் போடும் பழக்கம் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு முறையும் இதற்கும் வந்து நீங்கள் தூபம் காட்டுங்க. இதனுடைய சக்தி வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும்.
6 மாதம் கழித்து இதில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடணும். அதாவது அந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் எடுத்து மறுபடியும் பரிகாரம் செய்யும்போது பயன்படுத்திக்கலாம். மற்றபடி அந்த உப்பை நீங்கள் தண்ணீரில் கரைச்சிடலாம், இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடலாம். படிகாரத்தையும் அதே போல தான் கால்படாத இடத்துல போட்டுருங்க. வசமையும் அதே மாதிரியே நீங்கள் தூக்கி எறிஞ்சிருங்க. திரும்பவும் செய்யும்போது இதே மாதிரி ஒரு பௌர்ணமி நாளில் நான் சொன்ன பொருட்களை எல்லாம் புதுசாக வாங்கி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணவரவில் நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். பணத்தட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று ஏற்படவே ஏற்படாது. கடன் பிரச்சனையும் தீரும். வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகும். ஆரோக்கியம் மேம்படும். வீட்டில் எந்த ஒரு எதிர்மறை சக்திகளும் நுழையவே முடியாது. அதுக்காக தான் நம்ம இதை நிலைவாசல் படியில் கட்டுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.